அம்பேத்கர் சிலைக்கு கனிமொழி எம்பி, அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான கனிமொழி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த கனிமொழிக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.